ஒரு யூரோக்கு பட்டு சேலையா? வரும் ஜூன் மாதம் பதினைந்தாம் திகதி காலை பதினோரு மணி முதல் மாலை ஐந்து மணி வரை இதுவரை காணாத மலிவு விலையில் நீங்கள் வாங்கும் இரண்டாவது பட்டு சேலை ஒரு யூரோ மட்டுமே. நீங்கள் தேர்ந்தெடுக்கும் காஞ்சிபுரம் பட்டு சேலைகள் நூறு யூரோ முதல் ஐநூறு யூரோ பெறுமதியான சேலைகள் எது எடுத்தாலும் அதே பெறுமதியான சேலைகள் ஒரு யூரோ மட்டுமே. உங்கள் கோப்ரா ஞானம், டார்ட்முண்ட், Germany.
இனியதோர் மாலை பொழுதில் Paris இன் செயின் நதியில் மிதக்கும் கப்பலில் உங்கள் விருந்துபசார வைபவங்களை கொண்டாடினால் எப்படி இருக்கும்? உங்களது கற்பனையை நிஜமாக்கித் தருகின்றார் ஈசன். Paris நகரின் ரம்மியமான அழகினை ரசித்தவாறே ஈஃபில் டவரை இருமுறை வலம் வரலாம். உங்கள் விருந்து கொண்டாட்ட ஏற்பாடுகள் அனைத்தையும் நிறைவேற்றித் தருகின்றார் ஈசன் சுராஜ் திரத்த இந்தியன்.
Emthamizh உறவுகளே வணக்கம். Germany செய்திகள். Germany நாட்டில் இருந்து Velum Mayilum Ramakrishnan அவர்கள்.
Emthamizh உறவுகளே வணக்கம்.
Germany நாட்டில் போலீஸ் அதிகாரி ஒருவர் கத்திக்குத்துக்கு இலக்காகி உயிரிழந்த சம்பவம் பெரும் அதிர்வலைகளை தோற்றுவித்துள்ளன.
Germany யின் மன்ஹாய் என்ற நகரத்தில் இஸ்லாமிய எதிர்ப்பு அமைப்பான சிபிஏ என்ற அமைப்பானது ஓர் ஆர்ப்பாட்ட ஊர்வலத்தை கடந்த வாரம் மன்ஹாயம் நகரத்தில் ஒழுங்கு செய்திருந்தது. இதே வேளையில் இந்த ஆர்ப்பாட்டத்தில் பங்கு பற்றியவர்கள் மீது ஆப்கானிஸ்தான் நாட்டைச் சேர்ந்த சுலைமான் என்ற பெயருடைய அகதியொருவர் கத்திக்குத்து தாக்குதல் சம்பவத்தை நடத்தியிருந்தார். இந்த கத்திக்குத்து சம்பவ சம்பவத்தில் ஆறு பேருக்கு காயம் ஏற்பட்டிருந்தது. இதே வேளையில் இருபத்தி ஒன்பது வயதுடைய போலீஸ் அதிகாரி ஒருவர் கத்திக்குத்து தாக்குதல் சம்பவத்துக்கு உட்படுத்தப்பட்டு பின்னர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு இவர் வைத்திய சிகிச்சை பலனளிக்காத நிலையில் நேற்று தினம் இறந்திருக்கின்றார். இதே வேளையில் தற்பொழுது இவரது இறப்பானது Germany யில் பாரிய அதிர்வு அலைகளை ஏற்படுத்தி இருக்கின்றது. இதுவரை காலமும் Germany யில் வலதுசாரி தீவிரவாதிகள் பற்றிய சிந்தனை மேலோங்கியிருந்த நிலையில் தற்பொழுது இஸ்லாமிய தீவிரவாதிகளுக்கு ஒரு முடிவு கட்ட வேண்டும் என்ற கோணத்தில் பல அரசியல்வாதிகள் தங்களது கருத்தை முன்மொழிந்து வருகின்றார்கள். இதன் அடிப்படையில் இதுவரை காலங்களும் சிரியா மற்றும் ஆப்கானிஸ்தான் நாட்டிலிருந்து ஜெர்மன் நாட்டுக்கு வந்திருக்கின்ற அகதிகள் அவரது அகதி விண்ணப்பம் நிராகரிக்கப்பட்ட நிலையில் அவர்கள் இந்த இரண்டு நாடுகளுக்கும் திருப்பி அனுப்பப்படாத நிலையில் இருந்திருந்தார்கள். இதே வேளையில் தற்பொழுது இவ்வகையான நாட்டைச் சேர்ந்த அகதிகள் கூட இந்த நாட்டில் அகதி விண்ணப்பம் மேற்கொண்டு அவர்களது அகதி விண்ணப்பம் நிராகரிக்கப்பட்ட நிலையில் உடனடியாக அவர்களை நாட்டை விட்டு அனுப்ப வேண்டும் என்ற கருத்தை பல அரசியல்வாதிகள் முன்மொழிந்திருக்கின்றார்கள். குறிப்பாக எஃப்டிபி என்று சொல்லப்படுகின்ற லிபரல் டெமோக்ரஸி கட்சியுடைய முக்கிய அரசியல் பிரமுகரான வோல்ஃப்காங் கூபிக்கி அவர்கள் இஸ்லாமிய கழகங்களை இந்த நாட்டிலே தடை செய்ய வேண்டும் என்ற கருத்தையும் முன்மொழிந்திருக்கின்றார். இதே வேளையில் ஜெர்மன் அதிபர் ஓலா ஷோல்ஸ் அவர்கள் இவ்வகையான தீவிரவாதிகள் மிகவும் பயத்துடன் இனிவரும் எதிர்வரும் காலங்களில் இங்கே இருத்தல் வேண்டும் என்ற கருத்தை முன்மொழிந்திருக்கின்றார். இதேவேளையில் சுலைமான் என்று சொல்லப்படுகின்ற இந்த ஆப்கானிஸ்தான் நாட்டைச் சேர்ந்த அகதியானவர் சில யூடியூப் சமூக வலைத்தளங்களின் மூலம் தீவிரவாத நிலைக்கு உட்படுத்தப்பட்டார் என்ற சந்தேகம் எழுந்துள்ளதாக விசாரணை மேற்கொண்டு வருகின்ற போலீசார் தெரிவித்திருக்கின்றார்கள்.
Germany நாட்டுக்கு ஒரு லட்சத்து இருபதாயிரம் பயிற்றப்பட்ட தொழிலாளர்கள் தேவை என அறிவிக்கப்படுகின்றது.
Germany யில் பயிற்றப்பட்ட தொழிலாளர்கள் பற்றாக்குறை நிலவு நிலவி வருகின்ற நிலையில் தற்பொழுது பாலர் பாடசாலை கிண்டர்கார்டனில் மொத்தமாக Germany யில் நாடுதளாவிய ரீதியில் ஒரு லட்சத்தி இருபதனாயிரம் பேர் உடனடியாக தேவைப்படுவதாக அங்கு இந்த கிண்டர்கார்டன் சொல்லப்படுகின்ற பாலர் பாடசாலைகளுக்கு சொந்தமான அமைப்பானது தனது செய்தியில் தெரிவித்திருக்கின்றது. அதாவது பரிட்டேட்டிஷ கெசாம் ஃபபண்ட் என்று சொல்லப்படுகின்ற அமைப்பினுடைய கருத்தின் பிரகாரம் இவ்வாறு ஒரு லட்சத்தி இருபதனாயிரம் பேரினுடைய தேவைகள் உடனடியாக அம அமுல்படுத்த வேண்டும் என்று கூறியிருக்கின்றார். இதே வேளையில் ஜெர்மன் அரசாங்கமானது கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுகளில் மொத்தமாக இவ்வகையான பற்றாக்குறைகளை நிலவுவதற்காக நான்கு பில்லியன் யூரோக்களை முதலீடு செய்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது இவ்வாறாக இருந்தாலும் உடனடியாக ம மத்திய அரசாங்கமானது இந்த விடயத்தில் கரிசனைகளை காட்டி இவ்வாறான பற்றாக்குறையை நீக்க வேண்டும் என்றும் அவர் கருத்து தெரிவித்திருக்கின்றார்.
Germany டோட்முண்டில் ராஜமுத்திரை எஸ்கே சில்க்ஸ் பரடைஸ் வர்த்தக பணியில் இருபத்தி ரெண்டு ஆண்டுகளை நிறைவு செய்துள்ளது. இப்பொழுது தங்கள் அன்பு வாடிக்கையாளர்களை மகிழ்விக்க மாபெரும் மலிவு விற்பனையை நடத்துகின்றனர். சனிக்கிழமை தோறும் ஒன்று எடுத்தால் ஒன்று இலவசம். கல்யாண பட்டு புடவைகள் யாவும் மலிவு விலைகளில் எல்லோருக்கும் ஏற்ற புடவை திணுசுகளை எப்பொழுதும் நீங்கள் தெரிவு செய்ய எஸ்கே சில்க்ஸ் பரடைஸ், ஆல்டர் ஸ்ட்ராசா முப்பத்தி மூன்று, டோட்முண்ட், Germany.
Germany யில் அண்மை அண்மை காலங்களாக காலநிலை மாற்றங்களினால் பாரிய வெள்ளப்பெருக்குகள் ஏற்பட்டு வருகின்றன. குறிப்பாக Germany யின் தெற்கு பிரதேசமான பயன் மாநிலத்தில் கடந்த வாரம் பொழிந்த மழை வீழ்ச்சியின் காரணமாக வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருக்கின்றது. தற்பொழுது Germany யில் இவ்வாறு வெள்ளப்பெருக்குகள் அடிக்கடி ஏற்பட்டு வருகின்ற காரணத்தினால் வீடுகள் விடயத்தில் இந்த வெள்ளப்பெருக்குகளுக்கு எதிரான காப்புறுதி ஒன்றை காப்புறுதி நிலைப்பாட்டை ஒன்றை அரசாங்கமானது எடுக்க வேண்டும் என்று Germany யின் பிரதான எதிர்க்கட்சியான சிடியு சிஎஸ்யூ கட்சி அரசாங்கத்திடம் கோரிக்கை விடுத்திருக்கின்றது. இதேவேளையில் இந்த பிரதான எதிர்க்கட்சியினுடைய கோரிக்கைக்கு இதுவரை காலங்களும் ஆட்டு கூட்டு கட்சியில் அங்கம் வகிக்கின்ற எஸ்பிடி, எஃப்டிபி மற்றும் பசுமை கட்சியினர் எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றார்கள். குறிப்பாக எஃப்டி கட்சி எஃப்டிபி கட்சியினுடைய செயலரான சாரை அவர்கள் கருத்து வெளியிடுகையில், ஏற்கனவே வீடு வைத்திருக்கின்றவர்களுக்கு பாரிய சுமைகள் ஏற்பட்டுள்ள நிலையில் எதிர்வரும் காலங்களில் இவ்வகையான காப்புறுதி திட்டங்களை அமுல்படுத்தினால் வீட்டு சொந்தக்காரர்களுக்கு பாரிய பண இழப்பு ஏற்படும் என்று அவர் தனது கருத்தை தெரிவித்திருக்கின்றார். இதே வேளையில் Germany யின் மற்றொரு அமைச்சர் கருத்து வெளியிடுகையில், Germany யில் பதினாறு மாநிலங்கள் உள்ளதாகவும் இந்த பதினாறு மாநிலங்களில் உள்ள மாநில அமைச்சு அமை அமைச்சுக்கள் இது சம்பந்தமாக தன்னிச்சையான முடிவுகளை மேற்கொள்ளலாம் என்றும் கூறப்பட்டிருக்கின்றார்.
Germany நாட்டுக்கு வரும் அகதிகளை கட்டுப்படுத்தும் நடவடிக்கைகள் மிக தீவிரமாக ஆலோசிக்கப்பட்டு வருகின்றன.
Germany யின் அரசாங்கமானது அண்மை காலங்களாக Germany யில் வருகின்ற அகதிகளை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வருவதற்காக Germany யில் முக்கியமாக எந்தெந்த நாடுகளிலிருந்து அகதிகள் இங்கே வருகின்றார்களோ அந்தந்த நாடுகளுடன் சில ஒப்பந்தங்களை மேற்கொண்டு வருகின்றன. குறிப்பாக மாக்ரப்பன் ஸ்டாட் என்று சொல்லப்படுகின்ற மொரோக்கோ, துனேசியன், அல்ஜீரியா போன்ற நாடுகளுடன் ஏற்கனவே ஜெர்மன் அரசாங்கமானது ஒப்பந்தத்தை மேற்கொண்டு இந்த நாடுகளிலிருந்து சட்ட ரீதியான முறையில் மக்கள் ஜெர்மன் நாட்டுக்குள் குடியேறுவதற்கு ஏற்ற வகையில் ஒப்பந்தங்களை மேற்கொண்டுள்ளது. இதே வேளையில் கடந்த மாதங்களில் ஜெர்மன் அரசாங்கமானது எகிப்து நாட்டுடன் இவ்வகையான ஒப்பந்தத்தை மேற்கொண்டிருந்தது. இதே வேளையில் ஐரோப்பிய நாடான ஜோர்ஜியாவுடன் ஏற்கனவே ஜெர்மன் அரசாங்கமானது மேற்படி ஒப்பந்தத்தை மேற்கொண்டுள்ள நிலையில் தற்பொழுது ஜெர்மன் அரசாங்கமானது ஆப்பிரிக்க நாடான கெனியா மற்றும் மத்திய ஆசிய நாடான உஸ்பெகிஸ்தானுடன் இவ்வகையான ஒப்பந்தம் ஒன்றை மேற்கொள்ள உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது இந்த மேற்குறிப்பிட்ட இரண்டு நாடுகளிலிருந்தும் சட்ட ரீதியான குடியேற்றங்களை துரிதப்படுத்த முடியும் என்றும் இதே வேளையில் அகதிகள் வருவது வருகின்றதை கட்டுப்படுத்துவதற்காக ஜெர்மன் அரசாங்கமானது இந்த வகையான நிலையொன்றை ஏற்க எடுக்க உள்ளதாகவும் இந்த ரெண்டு நாடுகளுடன் பேச்சுவார்த்தைகளை மேற்கொள்ள உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதே வேளையில் ஏற்கனவே ஜெர்மன் அரசாங்கம் மொரோக்கோ மற்றும் கொலம்பியா போன்ற நாடுகளுடன் இவ்வகையான ஒப்பந்தங்களை மேற்கொண்டது என்பதும் குறிப்பிடத்தக்கதாகும்.
இனி உலகச் செய்திகள்.
கடந்த வாரம் இந்தியாவின் குஜராத் மாநிலத்தில் அகமதாபாத் விமான நிலையத்தில் வைத்து இலங்கையைச் சேர்ந்த நான்கு நபர்கள் பயங்கரவாத நடவடிக்கைகளை இந்தியாவில் மேற்கொள்வதற்காக வந்திருந்தார் என்ற சந்தேகத்தின் அடிப்படையில் கைது செய்யப்பட்டு தற்பொழுது விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார்கள். இதேவேளை இந்தியாவின் தேசிய புலனாய்வு மையத்தின் கருத்தின் பிரகாரம் இவர்கள் பாகிஸ்தானுடைய பயங்கரவாத அமைப்புடன் தொடர்புகளை வைத்திருந்ததாகவும் இவர்களிடமிருந்து கைத்துப்பாக்கிகள் கைப்பற்றப்பட்டதாகவும் ஏற்கனவே கூறியிருந்தது. இதேவேளையில் தற்பொழுது இலங்கை அரசாங்கத்தின் பாதுகாப்பு அமைச்சின் செயலான கமால் குணரத்ன அவர்களின் கருத்தின் பிரகாரம் இந்த நான்கு பயங்கரவாதிகளாக கருதப்படுகின்ற நபர்களும் போதவஸ்துக்கு அடிமையானவர்கள் என்றும் இவர்கள் பயங்கரவாதத்துடன் எவ்விதமான தொடர்புகளையும் வைத்திருக்கவில்லை என்றும் தங்களது புலனாய்வு தெரிவிப்பதாக கூறியிருக்கின்றார். இதேவேளையில் தற்பொழுது இந்தியாவின் தேசிய புலனாய்வு அமைப்பான என்ஐஏ இந்த விடயத்தில் குழப்பமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளையில் இவர்கள் ஏற்கனவே பல தடவைகள் இலங்கையிலிருந்து தமிழகத்திற்கு வந்ததாகவும் கருத்துக்கள் உலாவுகின்றன. இலங்கையில் ஈஸ்டர் தாக்குதலின் பிற்பாடு இலங்கையின் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் இதேவேளையில் இலங்கையின் புலனாய்வு அமைப்புகள் சரியான முறையில் இயங்குவதாகவும் இலங்கையின் பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் கமால் குணரத்ன அவர்கள் குறிப்பிட்டுள்ளதாக இந்திய பத்திரிகையானது செய்தியொன்றில் தெரிவித்திருக்கின்றது.
உக்ரைன் நாட்டிற்கும் ரஷ்யாவுக்கும் இடையிலுள்ள போரை நிறுத்துவதற்காக வெகு விரைவில் சுவிஸ் நாட்டில் ஓர் சமாதான பேச்சுவார்த்தை ஒன்று நடைபெறவுள்ள நிலையில் தற்பொழுது சில உக்ரைன் நாட்டின் அதிபர் செலன்ஸ்கி அவர்கள் பிலிப்பைன் நாட்டுக்கு சென்றிருக்கின்றார். இவ்வாறு பிலிப்பைன் நாட்டுக்கு சென்ற உக்ரைன் நாட்டின் அதிபர் செலன்ஸ்கி அவர்கள் பிலிப்பைன் நாட்டின் அதிபர் ஃபெர்டினாண்ட் மார்க்கோஸ் அவர்களை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தி இருக்கின்றார். இந்த பேச்சுவார்த்தையின் பொழுது பிலிப்பைன்ஸ் நாடும் இந்த பேச்சுவார்த்தையில் பங்கு பெற்ற வேண்டும் என்றும், இதே வேளையில் சீனாவானது இவ்வகையான பேச்சுவார்த்தைக்கு முட்டுக்கட்டையாக செயற்படுவதாகவும், சீன அரசாங்கமானது இந்த பேச்சுவார்த்தைக்கு தங்களது நாட்டிலிருந்து எவ்வகையான பிரதிநிதிகளையும் அனுப்ப மாட்டேன் என்று குறிப்பிட்டதாகவும் அவர் கூறியிருக்கின்றார். இதே வேளையில் சீனாவானது மறைமுகமான முறையில் ரஷ்யா உக்ரைன் இடையே உள்ள போரை தூண்டி விடுவதாகவும், ரஷ்யாவுக்கு ஆயுத ப பற்றாக்குறை உள்ள நிலையில் ஆயுதங்களை வழங்கி வருவதாகவும் அவர் வெளிப்படையாக குறிப்பிட்டிருக்கின்றார்.
மிக்க நன்றி Velum Mayilum Ramakrishnan அவர்களே. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.
இங்க அதெல்லாம் இருக்கட்டுமாப்பா, வீட்டு டிடி பாக்ஸ் இருக்கோ என்ன இல்லையோ? இங்க எனக்கு விசாக்கு முதல் டிடி பாக்ஸ் இருக்கணும், இல்லைன்னா நான் வர மாட்டேன். ம் சரி, ஓகே பாய். நைட் எடுக்கிறேன் என்ன? சரியா. இங்க என்னடா அவர் வாங்கி விற்கிறாராம்.
என்ன இப்போ இவ்வளோ காலம் டிடி பாக்ஸ் இல்லாமல் இருந்திருக்குதா?
இல்லை, அவர் என்னன்னு சொன்னா ஃபுட் சிட்டி வச்சுக்கிறார் தானே, இப்போ கொஞ்சம் பிஸியா இருப்பார். அவர் வீட்டை டிவியும் பார்க்குறீல. அப்போ இப்போ நான் போறேன் தானே, இப்போ வாங்கி விற்பேன்.
மறந்துடாதீங்கோ, நீங்களும் வீட்டில் டிடி பாக்ஸ் வாங்கி வைங்கோ.
வீட்டுல டிடி பாக்ஸ்.
Tamil தொலைக்காட்சிகளின் நிகழ்ச்சிகளை தங்கள் இல்லங்களுக்கு எடுத்து வருவதில் முன்னணி வகிப்பது டிடி பாக்ஸ். நீங்கள் விரும்பும் தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளை இலகுவாக பார்த்து மகிழ டிடி பாக்ஸ். விவரங்களுக்கு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் நாற்பத்தி ஒன்பது பதினாறு முப்பது பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் எழுபத்தி எட்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம்.
ஒரு யூரோக்கு பட்டு சேலையா? வரும் ஜூன் மாதம் பதினைந்தாம் திகதி காலை பதினோரு மணி முதல் மாலை ஐந்து மணி வரை இதுவரை காணாத மலிவு விலையில் நீங்கள் வாங்கும் இரண்டாவது பட்டு சேலை ஒரு யூரோ மட்டுமே. நீங்கள் தேர்ந்தெடுக்கும் காஞ்சிபுரம் பட்டு சேலைகள் நூறு யூரோ முதல் ஐநூறு யூரோ பெறுமதியான சேலைகள் எது எடுத்தாலும் அதே பெறுமதியான சேலைகள் ஒரு யூரோ மட்டுமே. உங்கள் கோப்ரா ஞானம், டார்ட்முண்ட், Germany.